நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க. போடு நாட்டுக்கு ஏங்க எம்கேஆர் கோமாளி வந்தாருங்க.
Hello hello
I love you teacher.
hello hello. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க நாட்டை செழிக்க வைக்க சிரித்த எம் கே ஆர் வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க உங்களை சிந்திக்க வைக்க சீர்திருத்த எம்கேஆர் வந்தாருங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டும் பாடி,
ஏ ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி
ஆட்டமாடி பாட்டும் பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
போடுறா. ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க. ஊரு விட்டு ஊரு வந்து
காதல் கீதல் பண்ணாதீங்க.
பேரு கட்டு போனாதுன்னா
ஏ அம்மா உழப்பு எம்மா உங்க
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரும் இந்த பொழப்ப நம்பி ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனே. சரி போதும் போதும் போதும்டா போதும்டா. எத்தனை பேர் சட்டி ஓடாம வந்தாங்களோ. சார் போய் ப்ரோ, ஏன் தொண்டையே கடமாடு மாதிரி கேட்குதாடா சார் போ. ஆ
உப்பு.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் R captain Kumar, captain Vijayakanth ஐயாவுடைய உண்மையான தொண்டன் சங்கம்பட்டி எங்கள் கேப்டன் குமார் சார்பாக அன்பாலயத்துக்காக ஆயிரத்தி ஒன்று. இன்னும் ஒரு ஐநூறுரூவா விடுவேன். தம்பி தம்பி பேசா இருக்கு போ, சார் போய் இங்கே போ, நல்லா இருப்ப. சார் போயிடா. சரி சரி சார் போய் என்ன பண்ண காத்திருக்கானோ. இடியப்பம் கப்பலிங் வச்சு மயத்தை புடுங்குச்சுட்டேன். அதெல்லாம் சொல்லாதீடா, வேலையை பாருங்கப்பா. எவனோ சொல்லி விட்டு போயிட்டே என்னைய போட்டு பாடாப்படுத்துறாங்கடா. கப்பலிங் ஓசு அது நான் சொன்னது. இடியப்பம் மசுரு.
ஹலோ ஹலோ எக்கோவை தங்கா கூப்பிட்டா சாமி வருமா? கொடூரமா வருமா? கருப்பே வருவானா? Hello hello. மலையே மலையே கொஞ்ச நேரம் நீ உறங்கி இந்த மக்களை காப்பாத்த என் பதினெட்டாம் படியான வர சொல்லி மலை சுருட்டு முடா எங்க கருப்பேன் கோயில் மாடு டேய் வலது கொம்ப சாக்கி முடா இடுப்ப முறுக்கு முடா இந்த சங்கம்பட்டி கோயில் மாடு இடது கொம்ப சாக்கி முடா தொட்ட எதிரிக்கு இங்க குத்து விழுகுது.
வாடா.
இது ரோஜாக்கார சாமி மாடுடா. அன்னை தந்தை தான் வணங்கியே
அன்னை தந்தை தான் வணங்கி
அன்னை தந்தை தான் வணங்கியே சங்கப்பட்டி ஆதி கிழவங்கள நான் வணங்கி இது எங்க கிழவங்க ஆண்ட சாமி சங்கம்பட்டியில வீரம் குறையாம இருக்கையா இல்லையா?
அன்னை தந்தை தான் வணங்கி சங்கப்பட்டில ஆதி கிழவங்களை நான் வணங்கி வாடா கருப்பு, எங்கடா இருக்க? என் குரல் எனக்கே கேட்கலையாடா கருப்பா.
குடிக்க ஊரல் இல்ல சங்கம்பட்டி கிழவன் காலத்துல கையெடுத்து கும்பிட நமக்கு சாமி இல்லை. என்ன நினைக்குது இந்த சங்கம்பட்டி கிழவன் ஆண்ட சாமி என்ன நினைக்கிறாக? ஏன் இந்த தாமதம்னு இந்த கிகாட்டு கோடாங்கிக்கு தெரியலப்பு.
ஓடி வாடா டாய்,
சொத்த கேட்கல சங்கம்பட்டி கிழவே அன்னைக்கு காலத்துல சொத்த கேட்கல, இந்த மக்களுக்கு சுகத்தை கேட்டானா எங்க கிழவே?
ஓடி வா தாயி,
ஈனாத மாட கொண்டு வந்து இந்த சங்கம்பட்டி கட்டி துறையில கட்டுனா ஈனனு முன்னு கிழவன் வரம் கேட்டாரா?
தாய்
தலை புள்ள பொம்பளை புள்ள பிறக்கிற முன்னு எங்க கிழவன் வேண்டி பிள்ளைகளை கூட்டி
தாயி வாதாய்
தங்கச்சி வந்துட்டாடா அண்ணனை காணா முன்னு தங்கச்சி மறுகிறாடா. என் கருப்பனையும் காளி முனியனையே என் பாண்டி முனி ஒத்த காலு நொண்டி பய எங்கடா இருக்கேன்னு கலிஜரி கிழவா நீ உணமரத்துல அசந்து படுத்துட்டு யாடா.
கருப்பு டாய் கருப்பா எங்கடா இருக்க? உன் அருவா தூரி ஏறிடுச்சாடா? ஓடி வாடா. படு தூங்கிட்டியா? வாடா கருப்பு, அலறி வாடா.
ஆளுயர வீச்சருவா என்னைக்கு அசையாது என் கருப்பேன் புடியருவா இன்னைக்கு நாட்டுல அலசுதுடா உன் வீச்சருவா.
ஆளு இரவி சருவா ஓடி வாடா. ஆசையா அதுடா உன் புடியருவா.
அழுயர வீச்சருவா. மலையாள நாடு, மலையாள நாட்டுல பேரு சொல்ல பிள்ளை இல்லடா. உன்னைய தூக்கி வளர்த்த மலையாள நாடு உன்னைய வச்சு வளர்க்க முடியல. ஏன் மலைத்தாட்டு தண்ணியில என் கருப்பை பெட்டி கொண்டு வராரு.
டாய் ஆளு இரவி சருவா எங்கடா இருக்க? ஓடி வாடா கருப்பு, வாடா,
ரெட்டா சாட்ட ரெட்டா நல்லா சாட்டையடா. என் கருப்பே ரோஜாக்காரன்டா. என் கருப்பே வந்தானா கட்ட வண்டி நொறுங்குமுடா. உன்னைய எதுக்கிற எதிரிக்கு வளர்த்து மாடு சாயுமுடா.
ஓடி வாடா. பதினெட்டாம் படி கருப்பா, அழகு மலை எல்லை விட்டு வாடா.
சங்கம்பட்டியில என் கருப்பே இருக்கையா இல்லையா? இல்ல கிழவன் கூட இடுகாடு போயிட்டியாடா.
டாய்
உன் அருவா மலங்கிருச்சா, நீ ஆடுன கச்ச பேக்கரையான் தின்னுருச்சா.
ம்
குட்டிக்கு தண்ணி ஓட்டா, ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி ஓட்டா அலசு முடா கருப்பே அருவா.
குட்டிக்கு தண்ணி வச்சா குட்டிக்கு தண்ணி வச்சா குமுறு மலை ஓருவா. டாய் கருப்பு வாடா, எங்கடா இருக்க? உன் புள்ள கூப்பிட்டு வரலையாடா, வாடா வாடா.
மேலமட கம்மாயா ஏ பாண்டி, மேலமட கம்மாயா என் பாண்டி முனிக்கு விளையாட்டு மைதானா.
பாண்டி முனி ஐயா வேளமட கம்மாயாடா, உனக்கு விளையாட்டு மைதானமாடா. பாண்டி முனி ஐயா வாடா
மேலமட கம்மாயாடா ஏ பாண்டி, ரோசா மங்கிரச்சா பாண்டிக்கு எந்த சாமி உடம்புக்குள்ள வந்தாலும் இடையில விட்டு விலகுமுடா.
வாடா.
என் பாண்டி முனி பின்தொடர்ந்தா அவன் ஆயுசுக்கு விட மாட்டான்டா.
பாண்டி முனி ஐயா சுருட்டு வாட அடிக்கிறடா, எங்கடா இருக்க? ஓடி வாடா ஐயா. ஏ பாண்டி முனியே வாடா.
சுருட்டு வாடா அடிக்குதாடா ஏ பாண்டி முனி, நீ குதிச்சு விளையாடு ரட்டா குதிரப்பு, குதிச்சு விளையாடு ரட்டா குதிரப்பு. அந்த கருப்பாயூரணிய விட்டு வந்து நேரம் ஆச்சுடா பாண்டியே.
சுருட்டு வாட அடிக்கிறடா ஐயா பாண்டி முனி, உன் புள்ள கூப்பிட்டு வரலடா, வாடா ஓடி வா.
கள்ளிச்சரி கம்மாயாட்டா அறுநூறு வருஷம் நாட்டுல அறுநூறு வருஷமா உன் உடம்பு இருந்தா படுக்க கிழட்டு போய் அசந்தியா. கள்ளிச்சரி கம்மாயாடா உடமரத்துல ஆந்தா அலறுதுடா. என் கள்ளிச்சரி காளி முனி ஐயாடா.
கள்ளிச்சேரி கம்மாயாடா, உனக்கு அறுநூறு வருஷம் தான் உடம்பரம் தான் படுக்க.
ஒத்த காலு சப்பானியா அவனுக்கு ஒரு காலு நொண்டி பயலாம்.
கீழே இருக்கு, கீழே இறக்கி விடுறா.
இந்த பொன்னமராதி ஏரியாவுல என் ரெண்டு பயல ரொம்ப நாளா காணாம
கீழே இருக்கு, கீழே இருக்கு. ஒத்த காலு சப்பானியா, ஏ சப்பானியா,
ஒரு திரண்டுருச்சு உள்ள எங்க பாட்டங்க ஆண்ட சாமி ஊரா. இந்த சங்கம்பட்டி மண்ணுல ஒத்துமையா சேர்ந்துருச்சு.
ஊரு திரண்டிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு.
நாடு திரண்டுருச்சு எமாமா,
நாடு திரண்டிருச்சு ஏமாமா,
இந்த நாடு திரண்டுருச்சு
இந்த நாடு திரண்டிருச்சு.
எமாமா. எங்க சாமிகளெல்லாம் ஒத்துமையா நிக்குதுடா. சங்கம்பட்டி சாமி ஊரா வீரம் குறையல. இந்த மக்களை இந்த சாமி ஊரா காமாடு தலமாடு காக்குது. கருப்பு
கூட வாடா, கூட வாடா, கூட வாடா.
காளிமுனி ஐயா கடைசி வரைக்கும் வாடா. இடையாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பி ராமன் அவர்கள் அம்பளிப்பாக ரூபாய் முன்னூற்றி ஒன்று. அவருக்கு மருதமணி அண்ணனுக்கு இரநூத்தி ஒன்றும் எனக்கு முன்னூற்றி ஒன்றும் அம்பளிப்பு அளித்த அன்பு உறவுகளுக்கு நன்றி. சார் போய் பாய் எக்கோ குறை எக்கோ குறை அண்ணே வா நல்லா இருக்கு.
கணேசன் ஆசாரி, கணேசன் ஆசாரி அரவிந்த சங்கப்பட்டு தான்.
அரே ஆ எந்த ஊர்?
அரவிந்த
அரே அரே அது ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு, பேசாம இரு. கணேசன் ஆசாரி
அரவிந்த ஆசிரமத்துக்காக.
அன்பாளையத்துக்காக எங்கள் அண்ணே கணேசன் ஆசாரி எங்கள் அண்ணன் சார்பாக ஐநூற்றி ஒன்று. நன்றி அண்ணே. ஆ அம்மேரியா விருதுநகர் மாவட்டம் டு சிவகாசி பைபாஸ் வீர செல்லையாபுரம் ரெண்டு கிலோமீட்டரு தூரத்தில் உள்ள ஆதித்யா கிராக்கர்ஸ், அதாவது பட்டாசு ஆலை, ஆதித்யா பட்டாசு கடை அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. மரவா மதுரை திருப்பதி ஆர் பாறைக்களம். நன்றி. இவ்வளவு நீங்கள் தான் வெடி வச்சிருக்கீங்களா? அவ்வளோ பெரிய வெடி கடை வச்சுட்டு ஐநூறுரூவா தர்றீ என்ன? ரெண்டு புசுவானை வாங்கிட்டு வானே, கவுட்டில் வச்சு விட்றேன். Hello hello
ஒரே இம்சையா இருக்கு. சாமியை அழைக்கும் போதே
என்ன நாடகம் தெரியாம ஒருத்தர் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் விழா கமிட்டி கேளுங்கப்பா. இந்த நாடகம் பிள்ளையார் சுத்தி நாடகம். ஹலோ, ஸ்ரீ விநாயகா பேங்கர்ஸ் செந்துறை நகை அடகு கடை பி செல்லதுரை கே அம்மாவட்டி அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. வர்றாள் பூரா ஐநூறுரூவா தரையில் ஆயிரம் தாண்டலையே. வாடா தம்பி, இவன் பாக்கெட்லேயே வச்சுக்கடா. காலை கட்டிங் போடுறது காலையில் வந்து என்னைய தேடுவேன் அவன். பேரன்பு கொண்ட சார்பு பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான்னு பாச தமிழ் உறவுகளே, வீரமும் குணமும் வாராமல் இந்த உலகம் காத்த ஆதிகாலம் ஐயாக்க உள்ள காலம், எங்கள் பாட்டைங்க உள்ள காலத்திலிருந்து அதே குணமும் அதே வீரமும் அதே பாசத்தையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆண் சிங்கங்கள் ஆம்பளை ஆளுகள் அத்தனை பேருமே என்னைய பொறுத்தளவு கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து வணங்குறேன். பெண்களை பூரா அதுக்காக அவங்கள சொன்னாங்களே எங்களை சொல்லணும்னு நினைக்கூடாதா? நீங்கள் எல்லாருமே என்னைய பொறுத்தளவு அன்னை தெரசாதேன் தாய்மாரில் பூரா. ஆம்பளை எவ்வளோ கை தட்டின பொம்பளையால் தட்ட மாட்டிய, எப்படி தட்டுவே? மதுரை நகைக்கடை பூரா அதிபர் மக தட்ட மாட்டேன். பாப்பா மனு கொடு. கடமலை அம்மாபட்டி கடமலை பாய்ஸ் சார்பாக கொடூரமா எம்கேஆருக்காக அம்மாவட்டி கொடூர பாய்ஸ் சார்பாக ஐநூற்றி ஒன்று. இந்த ஊறுகா மட்ட சீட்டை எங்கே எடுத்த? முன்னாடி இருக்க என் தம்பியை பூரா அமைதியாக இருங்கப்பா. நாடகம் என்ன நாடகம்னே தெரியாமல் சைடில் பேசிக்கிட்டு இருக்கியே. வள்ளிதர்மா நாடகம். சாமி துடியாக இருந்தால் சாமியை கூப்பிடுற கோடாங்கி கூப்பிட்டா வரத்தேன் செய்யும். அதில் ஒருத்தர் சொல்கிறார், எதுக்கு அந்த பொம்பளை வந்து இங்கே அடிச்சு இங்கே ஆடலாம் கொண்டு போய் கேரளா தெருவில் விடு. சாமி எங்கே துடியாக இருக்கோ, எங்கே மக்களை துடியாக காக்குதோ அங்கே தான் சாமி வர்ற. எல்லா ஊர்லேயும் சாமி வந்துடுறார். சங்கமட்டி மக்கள்லாம் அவ்வளோ செழிப்பாக சந்தோஷமாக இருக்கிய அப்படின்றது காரணம் உங்கள் சாமி தான். சாமி இல்லாமல் நீங்கள் இல்லை. இந்த சேம்பிளுக்கே ஒரு வயிறாரே, மெயின் பிக்சர் இனிமே தானடா இருக்கு. அப்போ அவரே நம்ம காசு வெட்டி போட்டுருவாரா? உண்மையிலேயே நீங்கள் அத்தனை பேருமே தெய்வத்தை நம்புறீங்கல்ல?
இந்த அண்ணன் அண்ணே, தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த
அப்படி சொல்லு சிங்கா.
தமிழகம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக சங்கப்பட்டி இளைஞர் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. நன்றி நன்றி.
அன்பாலயத்துக்காக.
எங்க அண்ணன் கேப்டன் ஐயா விசுவாசி தான். எங்க அண்ணன் கேப்டன் குமார் ஆயிரத்தி ஒன்று கொடுத்துச்சு. அதை எத்தனை தடவை சொல்லுவேன் இங்கே வாவேன், என்னை பேசவே விட மாட்டேன். நானும் விடு. அப்ப இன்னும் இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா தரா பத்தாயிரம் ரூபா சொல்றேன். இப்போ மட்டும் வேர்க்குமே உனக்கு. உண்மையிலே இந்த நாடகம் என்ன நாடகம்னா கதம்ப நாடகம். கதம்ப நாடகத்தில் என்ன வேணாலும் நடக்கும். திடீர்னு கரண்டியை கொண்டு வருவேன், உள்ள ஒரு சென பரிச்சாளி கிடைக்கும், மருதமணி நல்லாம்பு எல்லாமே இருக்குது. ரெண்டே ரெண்டு பொம்பளை ஆளுகதான். அதுகளை உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணில் பூளை தள்ளியிருந்தா பேய் நாட்டை உட்காந்துருக்குங்க. ஏலே நொப்பம், அடே என் தம்பியெல்லாம் படித்து நல்லா இருங்கடா, பூரா மயிறு மாதிரி இருக்காங்க. சங்கம்பட்டி மணிமுத்து சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. என் தம்பியெல்லாம் ஏன் திட்டேன்னா நாளைக்கு நீங்கள் கீழே விழுந்தாலும் இந்த அண்ணன் தாண்டா தூக்கணும். ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இந்த அண்ணன் கோமாளி தாப்பா. மணிமுத்து ரெண்டு கொண்டாட்டிக்கார். சரி இன்னைக்கு ஒன்று சேர்த்து விட்றேன், மூணா வச்சுக்க, மூணா வச்சு தெருவில் வச்சு அடிச்சுக்க திரி. இது ஒரு பெருமை மயிராக்க. சோ மணிமுத்து நம்ம சங்கமட்டியில் பத்து ஏழை குடும்பத்துக்கு உதவி செஞ்சாருன்னா அவர் காலில் விழுவேன். அண்ணே மணிமுத்துக்கு ரெண்டு பொண்டாட்டினே, இவனுக்கு கிடைக்கல, அவன் அணத்துறேன். ஒத்த பொண்டாட்டியை வச்சு வாழ முடியல. ராத்திரி ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டு லேட்டாக வந்தால் வெதரை களைச்சிக்கிட்டு எத்துறா. இதில் ரெண்டு பொண்டாட்டி. ஐயா விழா விழா கமிட்டி இந்த இவங்க நாலு பேர்த்த கொண்டு போய் எட்டாம் நம்பர் ரூமில் ஓடு. இவங்க நாடகத்தை கெடுத்து போகிறாங்க என் தம்பியை. அடே அமைதியா இருங்கடா, உங்களை கும்பிட்றான்டா. I love you. என்னைய பார்த்தா லேடிஸ் மாதிரியே தெரியும்ல. I love யூன்னு அண்ணத்துறேன், சட்டியை கலட்டுறான்டா. அப்பு அப்போ அங்கிட்டு போய் உட்காருங்க அப்பு. ஆமாம் இது வேற, அடுத்த சாமி வந்துச்சுன்னா உங்கள் சட்டியை கூட உருகிட்டு இருக்கும். சினிமாவில் வர்றியா? யாரா கேட்குறா? என்னையவா? நான் சினிமா நடித்து பொழந்தேன். உண்மையிலே சினிமா என்பது அவங்க திறமைக்கு பெரிய பெரிய ஜாம்பவான் வாழக்கூடிய இடம், அதுவும் கஷ்டம்தான். அதே மாதிரி நாடக கலையும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். எப்படி மேய்க்கிறதுனா, அன்றைய காலத்தில் செல்போன் இல்லை, நடிகர்கள் எது பேசினாலும் கவனமாக கேட்பாங்க. மக்களுக்கு செய்தியை கொண்டு போய் சேர்த்த கலை எந்த கலை என்றால் நாடக கலை தான் அன்றைய காலத்தில். இன்னைக்கு என் தம்பிகள்கிட்ட நான் நாடகம் நடத்துறது ஸோ என்னைய மண்ணெண்ணெயை ஊற்றி எரிக்கிறதுக்கு சமம். இந்த பாருங்க, ஒருத்தன் இடியப்பம்ன்றேன், ஒருத்தன் பருத்தி பால்ன்றேன். ஆ கப்ளிங்கி ஓசு.
ஐயா அந்த இடியப்பம்னு சொன்னால அவன் இருந்தா அவன் ஃபோன் நம்பரை கொடுங்கய்யா. ஐயா உங்க கோமியத்தை கூட குடிக்கிறேன்டா. டே இடியப்பம்னு ஒருத்தன் சொன்னேன். என் தம்பி மேலூரில் பார்த்தா புரோட்டாவுக்கு அடிச்சு கிடப்பேன் பாண்டா. அவன் கிளம்பிட்டான். வணக்கண்டா உள்ள கொடூரம்மா மைக்கிட்ட நின்றா மைக்கு பயலுகடா அப்பன்னோ இப்பன்னா அப்பத்தாவுக்கு கவட்டில் பண்ணும் அவன். ஆனால் அந்த கூமாபட்டி தம்பியத்தையும் நான் கோயில் கட்டி கும்பிடுவேன்.
என்ன
அவனுக்கு எங்கனையோ பேழ்ற இடத்துல மச்சம் இருக்குடா. அவன் தாண்டா சிங்கக்குட்டி. அவன் திறமைக்கு பரிசு. ஒரே ஒரு இழுதான் இழுத்தேன். ஏங்க இங்க பாருங்க சொன்ன சீத்தமில்ல போய் அழகு வட்ட உள்ளே கட்டி பிடிச்சி விளையாடுறேன். நான் என்னென்னமோ சொல்லி பார்த்தேன். எனக்கு வர்றது பூரா பூரா கண்ணில் முள்ளடிச்ச உம்பளைங்க. பக்கத்தில் மோந்து பார்த்தா கத்தால வாடை. இது பூரா நான் என்ன செய்வேன்? என் விதி. நீக்கிறோம். அவனுக்கு ஒரு படம் ஏற்றி விடுங்கடா. என்னையும் நடிக்க விட மாட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மேடைக்கு முன்னாடி செவரை கட்டி நான் உள்ள நின்றாத்தே நடிக்க முடியும். டொங்காஸ் பள்ளிக்கூடத்தில் போய் சாருக்கிட்ட சொல்லு. இவன் யாரு? நம்மாளா? என்னடா பத்திர மாதிரி இருக்கு. என்ஆர் அன்பு அறக்கட்டளை நகரப்பட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று. வாப்பு என் தங்கம் வாடா, என் தம்பி வாடா. இருப்பா இருப்பா, டே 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 வாடா. வெத்தலை ஓடக்கூடாதுப்பா. வா, டீ குடிச்சா போடக்கூடாது. வெத்தலை ஓட்டா பல்லு மஞ்சளா தெரியும், எந்த பிள்ளையும் கிஸ் அடிக்காது. செரு புட்டை. ஆமா அப்படியே பாரு, செங்க காலவாசல திண்ட மாதிரி இருக்கு. நீ அழகண்டா என் தங்கம். இன்னும் ஒரு நூறுரூவா விடு. சரி. நட்பு ராஜ்யம் பிரகாஷ் சேவல் கட்டு அணி ஈச்சம்பட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று. சேவலை தொடர்ந்து கட்டு. ஓகே. இங்க வாவே. கல்யாணம் பண்ணிட்டீங்களா? போங்க போங்க, ஒரு பன்னெண்டு வருஷம் ஆகும் போங்க. எவனுக்கும் பொண்ணு கிடைக்கலடா, பூரா சுண்ணாம்பை தலையிட்டுறான். பொண்ணு ஏன் கிடைக்கல?
சுண்ணாம்பு தடவுறதுனால.